حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور Mohammed صلى الله، لا إله إلا الله.
நாம் நம்முடைய குற்றங்களுக்காக நீங்க எல்லாரும் சுவனை பார்த்தாலே உங்க முகங்களை பார்த்தாலே சுவனவாதிகளாக தான் தெரியுது. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என்னால எப்படி இருக்குன்னு கேட்ட அன்பர்களே, இப்போ இருக்கிற நரகம் போதுமா பத்தாதான் வேற ஒரு நரகமும் தயார் அப்படி நினைக்க வேண்டியதா வந்துடும். ஏன்னா நீங்க எல்லாம் நல்லடியார்கள், உங்களை பார்த்தாலே உங்களை திருமுகங்களை பார்த்தா நல்லா தெளிவு தெரியுது. அன்பர்களே, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாளைக்கு யாம நாளையில் Allah தீர்ப்பு செய்யும் போது எல்லாருக்கும் சொர்க்கம் ஒரு ஆளை தவிர எல்லாரையும் சொர்க்கத்துல போட்டு ஒரு ஆளை நரகத்துல போட போறேன்னு Allah சொன்னா, அது நான் நினைக்கிறேன் அந்த ஒரு ஆள் உமராய் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப ஈமான் வந்து ஆதரவு அச்சத்துக்கு மத்தியில இருக்கு. இப்ப நாம எல்லாரும் டிக்கெட் வாங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். ஏன்னா ஹதீஸ்ல ஆதாரம் வந்துருச்சு, மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் தகல ஜன்னா, திருக்கலிமா ஒப்புக்கொண்டவர்களுக்கு சொர்க்கம் இருக்குன்னு குர்ஆனும் சொல்லிடுச்சு, ஹதீஸும் சொல்லிடுச்சு, ஆதாரம் வந்துருச்சு. அதே நேரத்துல நரகத்துல தண்டனை இருக்கு என்பதை அறவே மறந்துருது இருக்குங்களே, அது அறிவாளி, அதாவது அது அறிவின்மை எடுத்தா சொல்லணும். என்ன குர்ஆன் ஹதீஸ் அதை பறைசாற்றி கொண்டிருக்கும்போது மறுக்கிறது ரொம்ப பெரிய குற்றம் ஆயிடும். Allah நம்மளை பாதுகாப்பாங்க. இப்ப ஒண்ணு தெரிஞ்சு போச்சு, நிச்சயமாக கலிமா சொன்னவர்களுக்கு சோனபதி இருக்கு. அன்பர்களே, இப்ப பிரச்சனை என்ன இருக்கு? இந்த அல்லாஹு தாலாவுடைய அல்லாஹ்வுடைய அந்த அழைப்பை, அல்லாஹ்வுடைய அந்த தாவத்தை கபூல் செஞ்சு நபிமார்கள் வாயிலாக கொடுத்த கலிமா ஒப்புக்கொண்டவர்களுக்கு இவ்வளவு பெரிய மரியாதை Allah ஏன் செய்யறான்? தன்னுடைய சுவனபதியை நீடூழி அல்லாஹு தாலா தானமா கொடுத்துறான், தர்மமா கொடுத்துறான், பிச்சையா கொடுத்துறான். ஏன் இந்த மரியாதை Allah செய்யறான் என்று கேட்டால், அதுல தன்னை இலாவாக ஒப்புக்கொண்ட காரணத்துக்காக கொடுத்துறான். அப்ப அல்லாஹ்வுக்கு பிரியம் தன்னை இலாவாக ஒப்புக்கொள்ளும். அதை நீங்க விளங்குறதுக்காக அதை வலியுறுத்தி நான் சொல்றது, அல்லாஹுவை Allah என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய மக்கள் ஒப்புக்கொண்டவர்கள், அரபு நாட்டுல நபி அவர்கள் எதிர்த்தவர்களும் அல்லாஹ்வை ஒப்புக்கொண்டார். இன்றைக்கு கூட நம்முடனே கலந்துரையாடக்கூடிய எத்தனையோ முஸ்லீம் அல்லாதவர்கள் அல்லாஹ்வை தெய்வம் இல்லைன்னு யாரும் சொல்ல, முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட அவர்களுடைய தெய்வங்களுடனே முஸ்லிம்களுடைய தெய்வம் அல்லான்னு தான் சொல்றான். முஸ்லிம்களுடைய தெய்வம் அல்லான்னு சொல்றான், நம்முடைய தெய்வம் அல்லான்னு அவன் சொல்ல மாட்டான். ரெண்டாவது தவறு, அல்லாவும் ஒரு தெய்வம் என்று சொல்றான். எத்தனையோ தெய்வங்கள்ல Allah ஒரு தெய்வம்னு சொல்றான், Allah மட்டும்தான் தெய்வம் என்று சொல்ல இல்லை. முஸ்லிம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் மத்தியில இன்னைக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன? நாம அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே தெய்வம் இல்லைன்னு சொல்றோம். அவன் என்ன சொல்றான்? முஸ்லிம்களுடைய தெய்வம் Allah தாங்கன்னு சொல்றான்.
அதாவது Allah வும் ஒரு தெய்வம் தான் சொல்றான். அப்படின்னு என்ன அர்த்தம்? பல தெய்வங்களில் Allah ஒரு தெய்வம்னு சொல்றான். ஆனா Allah வுடைய கோட்பாடு என்ன? Allah தாலாவுடைய அழைப்பு என்ன? Allah வுடைய விருப்பம் என்ன? என்னை தவிர யாருமே தெய்வம் இல்லைங்கிறது Allah தாலாவுடைய பரிசாற்று. லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வேற யாரும் தெய்வம் இல்லைன்ட்டு Allah. அப்ப நல்லா தெரியுது, யார் Allah வை தவிர வேற ஒரு வஸ்துக்கு தெய்வ தன்மையை சொந்தப்படுத்துவானோ அவன் இணை வைத்த அந்த குற்றத்துக்கு ஆளாகிறான். முஷ்ரிக், ஷிர்க் வச்சான். அப்ப இணை வைப்பதை Allah மன்னிக்க மாட்டான். இப்ப நாம இங்க விளங்க வேண்டியது என்ன இருக்கு? நாம Allah வை தெய்வம் என்று ஒப்புக்கொண்ட நாம் அந்த தெய்வ தன்மையை Allah வுக்கு பரிபூர்ணமாக சம்பூர்ணமாக நாம சொந்தப்படுத்தி இருக்கிறோமா? இல்ல நாமளும் தெய்வ தன்மையில Allah வுடனே மற்றும் உண்டான வஸ்துக்களையும் நாம் இணை கற்பிக்கிறோமா என்பது நாமளும் சற்று சிந்தித்து நம்மளை திருத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதன் பக்கம் உங்களுடைய கவனத்தை திருப்ப பிரியப்படுறேன். குத்துபு நாயகம் சொல்லுகிறார்கள், நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், அல் ஃபத்துஹ் ரப்பானில் ஒரு வாசகம் வருது, மா தஸ்தஹி அன் தகூல லா இலாஹ இல்லல்லாஹ் வலக அல்ஃபு மாபூத். பாருங்க, அந்த வாசகத்தை நம்ம கவனம் செலுத்தணும். பல தடவை கேட்டு செய்தி, உனக்கு வெக்கமா இல்லையா லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லு? 1000 தெய்வங்களை வச்சுக்கிட்டு நீ Allah வை இலான்னு சொல்ற. மா தஸ்தஹி அன் தகூல லா இலாஹ இல்லல்லாஹ் வலக அல்ஃபு மாபூத், 1000 தெய்வங்கள் உனக்கு இருக்கு, இந்த நிலையில நீ லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்ற, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கிறான். அப்ப இது குதுபு நாயகம் செஞ்ச பயான் யகூதிகளுக்கு மத்தியில, நசாராக்களுக்கு மத்தியில அல்ல. ஈராக் நாட்டிலே பகதாது மாநகர்ல முஸ்லிம்களாக வாழ்ந்த மக்களை பார்த்து தான் கேட்டிருக்கிறார். ஆதாரபூர்வமாக எங்கிட்ட விளக்குறோம். அப்ப இது முஸ்லீம் அல்லாதார்களை பார்த்து சொல்ல இல்லை. ஏன் அப்ப முஸ்லீம் அல்லாதார்களை பார்த்து குத்துபு நாயகம் நீ 1000 தெய்வம் வச்சுக்கிட்டு Allah தான் தெய்வம் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்ற, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டா அவர்களை கேட்கிற கேள்வியே இல்லை. ஏன்னா அவன் பல பேருக்கு தெய்வத்தன்மை கொடுத்து வச்சிருக்கிறான். திருக்கலிமாவை சொல்லிக் கொண்டும் Allah வை தவிர உண்டான சிருஷ்டிகளுக்கு தெய்வத்தன்மையை கொடுத்து வச்சிருந்தாங்களே, அந்த மாதிரி செயல் தவறு, அந்த தவறு செய்த முஸ்லிம்களை தான் கண்டிச்சிருக்க. தங்களுடைய கவனம் எப்படி தெரியும் தங்களுக்கு? ஹசரத்மார்கள் சொல்லுங்க, மா தஸ்தையன் தகூல லா இலாஹ வலக்க அல்ஃபு மாபூத், 1000 தெய்வம் வச்சிருக்கு, 1000 தெய்வம் இருக்கு உனக்கு. வலக்க அல்ஃபு மாபூத், உனக்கு 1000 தெய்வம் இருக்கு, இந்த நிலையில நீ லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றேன், வெக்கமா இல்லையான்னு கேட்டான். அப்ப இந்த கேள்வி யஹூதி நசாராவை கேட்டதல்ல, முஸ்லிம்களை தான் கேட்டிருக்கிறாங்க சார். ஏன் கேட்டாங்க? அதுக்கு விளக்கம் பின்னாலே அவங்க சொல்றாங்க. அதாவதுமா இடையில ஒரு கருத்து சொல்லிக்கிறேன், தெய்வத்தன்மை தெய்வத்தன்மைங்கிறது இப்ப சமுதாயத்துல ரெண்டு சாரார் ரெண்டு விதமா வழங்கியிருக்கிறாங்க. ஒரு சாரார் என்ன வழங்குறாங்க? பக்தர்கள், அதாவது அடியார்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைக்கு பேரு தெய்வத்தன்மைன்னு விளங்கியிருக்கு.
உங்க கவனம் வேணும். பின்னால நான் கேட்பேன் தாலீம்ல. ஒரு சாராருடைய கருத்து என்ன? அடியார்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மைக்கு பேரு தெய்வ தன்மை, அதாவது மாபூதியத்துன்னு சொல்லுவாங்க. விளங்கிருக்கு. ஆரிஃபீன்கள் ஞானவான்களுடைய கருத்து என்ன? அதாவது பக்தர்கள் அடியார்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய அந்த தன்மைக்கு பேரு தெய்வத்தன்மை. ரெண்டுக்கும் மத்தியில வித்தியாசம் தான். மறுபடியும் உங்க கவனம். லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு ஒரு சாராருடைய விளக்கம் என்ன? நாம் தொழுகக்கூடிய தொழுகை, நம்மளுடைய நோன்பு, நம்மளுடைய தான தர்மம், நம்மளுடைய ஜிக்ரு ஃபிக்ரு, நாம செய்யற ஏனைய வணக்கங்கள், இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தெய்வம், இந்த வணக்கங்களுக்கு சொந்தக்காரன், இந்த வணக்கத்துக்கு உரிமை உள்ளவன், இந்த வணக்கங்களுக்கு தகுதியானவன் Allah வை தவிர யாரும் இல்லை. இப்படித்தான் திருக்கலிமா நமக்கு சிறு பிராயத்திலிருந்து புகட்டப்படுது என்ற கருத்து உட்கார. ஆனா Allah வும் ரசூலும் எந்த அடிப்படையில் அந்த திருக்கலிமாவுடைய தத்துவத்தை மனித சமூகத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க, அதன் பக்கம் நம்மளுடைய கவனம் கொஞ்சம் குறைவா இருக்கு. அதனால எல்லாரும் லா இலாஹ இல்லல்லாஹ் ஒப்புக்கொண்டவர்கள் தன்னை எப்படி திருப்திப்படுத்திக் கொள்றான், அவன் தன்னை எப்படி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கிறான்? நான் தான் Allah வை தவிர வேற இல்லா இல்லைன்னு ஒப்புக்கொண்டேனே, Allah வை தவிர வேற ஒரு தெய்வம் இல்லைன்னு நான் சொல்லிவிட்டேனே, ஒரு மனசாந்தி அவருக்கு வந்துருச்சு. Allah வை தவிர வேற தெய்வம் இல்லைன்னா என்ன கருத்துல சொன்னேன்? இல்ல நாம வணங்குறோமே, இந்த வணக்கத்தை நாம நபிமார்களுக்காக செய்யக்கூடாது, அவுலியாக்களுக்காக செய்யக்கூடாது, மலாய்க்கத்துமார்களை நம்ம வணங்கக்கூடாது, ஜின்னு பேய் பிசாசை வணங்கக்கூடாது, மனிதன்ல எவ்வளவு பெரிய மனிதனா இருந்தாலும் அவனையும் வணங்கக்கூடாது, நபிமார்களை கூட நம்ம வணங்கக்கூடாது, Allah ஒருவனை தான் நாம வணங்கணும். அப்ப அவன் கலிமாவுக்கு எவ்வளவு விளக்கம் உட்கார்ந்துருச்சு அவன் கல்புல. வணக்கம் என்று ஒண்ணு செய்வதாக இருந்தால், வணக்கம் என்று ஒன்று செலுத்துவதாக இருந்தால் அது Allah ஒருவனை தவிர வேறு யாருக்கும் சொந்தம் இல்லை. இது விளங்கி வச்சிருக்கிறான். அன்பர்களே, இந்த விளக்கத்துக்காக மட்டும் கலிமா வர இல்லை. இந்த விளக்கம் அதுல இல்லைன்னு சொல்ல முடியாது. இதற்காக மட்டும் கலிமா வர இல்லை. ஹக்கு ஜல்லஷானஹு தஆலா. சரி, இப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேங்க மறந்து போச்சு பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் வாக்கு, என்னுடைய உம்மத்து பல விதமாக பிரிஞ்சு போவாங்க. எத்தனை எத்தனை கூட்டமா பிரிவாங்க?
73
என்னுடைய உம்மத்தினர்கள் 73
73.
23, 23, 23.
72 கொஞ்சம் மறதி வந்துருச்சு. என்னுடைய உம்மத்தினர்கள் 73 கூட்டமா பிரிவார்கள்.
ஒரு கூட்டத்தாரா சொர்க்கம் போவாங்க.
குல்லுஹும் யத்ஹுலூனன் நார், எல்லாரும் நரகத்துல பிரவேசிப்பார்கள். இல்லா உம்மத்தும் வாஹிதா, ஒரு ஜமாத்து ஒரு கூட்டத்தை தவிர.
அவ கமா காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா ஹஜரத்மார்கள் இருக்கிறாங்க, அவங்க ஹதீஸ். அப்ப என்னுடைய உம்மத்து 73 கூட்டமா பிரிஞ்சு 72 கூட்டம் நரகத்துக்கு போகும், ஒரு கூட்டத்தை தவிர. இப்ப அகீதா என்ன, சன்மார்க்க தீர்ப்பு என்ன? அப்ப அந்த 72 கூட்டமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது என்னுடைய உம்மத்து 73 பிரிவா பிரிவாங்க, அதுல 72 கூட்டம் நரகத்துக்கு போவாங்க, ஒரு கூட்டத்தை தவிர. இப்ப இது அகீதாவுல சர்ச்சை என்ன? அப்ப அந்த 72 கூட்டமும் நீடூழி நரகத்தில் இருப்பார்களா? ஒரு கேள்வி அகீதாவில் நீங்கள் விளங்கினுங்கிறத சொல்றேன். அப்ப சன்மார்க்க சட்ட மேதைகளுடைய தீர்ப்பு, அந்த 72 கூட்டத்தார்களும் நரகத்துல போய் நீடூழி இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு நீடூழி நரகம் இல்லை. அவர்களும் தங்களுடைய குற்றங்களுக்கு தண்டனை அனுபவித்த பிறகு சுவனபதி கொண்டு செல்லப்படுவார்கள். அப்ப அவர்கள் செய்த அந்த பாவங்கள் என்ன? 73 கூட்டமா பிரிவார்கள் என்பதற்குங்களே செயலால அமலால அல்ல, அகீதாவுனா. சன்மார்க்க மேதைகள் செஞ்சிருக்கிற சச்சரவு உங்களுக்கு முன்னால் வைக்கிறேன். அவர்களுடைய தீர்ப்பு, என் உம்மத்து 73 கூட்டமா பிரிஞ்சு 72 கூட்டம் நரகத்துக்கு போனா அந்த 72 பேர் யாரு? அகீதாவுடைய ஃபாசிக்குகள், அகீதாவில பாவியாக இருப்பார்கள். கொள்கையிலே சன்மார்க்கத்துக்கு குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான கொள்கை உடையவர்களாக இருப்பார்களே, அந்த விதமான 72 கூட்டத்தினர்கள் நரகத்துல போவார்கள். அப்ப இந்த இடத்துல மேதைகள் என்ன விளக்கி இருக்கிறாங்க? எப்படி Allah வுடைய ஏவலுக்கு மாறு செய்தவர்கள், விலக்கப்பட்ட பாவங்களை செய்தவர்கள் நரக தண்டனை அடைவார்களோ, அதே விதமாக சன்மார்க்கத்தினுடைய அகீதாவது, சன்மார்க்க சம்பந்தப்பட்ட கொள்கையில சுன்னத்து ஜமாத்துடைய கொள்கைக்கு முரணான 72 கூட்டத்தினர்கள் அவர்கள் எந்த விதமா தக்குவா செஞ்சிருந்தாலும், எவ்வளவு சாலியான அமலை செஞ்சிருந்தாலும், எவ்வளவு பாவங்களை செய்யாம தங்களை பேணி காத்திருந்தாலும் 72 கூட்டமாக அகீதாவில வேற்றுமை பிரிஞ்சதுனால, அகீதாவில் அவர்கள் ஃபாசிக்காக பாவிகளாக இருக்கிற காரணத்தினால அதனாலையும் தண்டிக்கப்படுவார். அப்ப இங்க சன்மார்க்க மேதைகள் என்ன விளக்குறாங்க? ஏவல் விலக்கலை விட்ட தொழுகாத குற்றத்துக்கு மட்டும் தண்டனை, நோன்பு வைக்காத குற்றத்துக்கு மட்டும் தண்டனை, அல்லது ஜினாஃபனா செஞ்சதுக்காக மட்டும் தண்டனை என்று நினைச்சு ரொம்ப பேர் சமாதானமா இருக்கிறாங்க. அகீதாவுல சுன்னத்து ஜமாத்துடைய கொள்கைக்கு முரணான கொள்கை உடையவர்களுக்கும் தண்டனை இருக்கு. அவன் அகீதாவுடைய ஃபாசிக். இப்ப சர்ச்சை என்ன? அப்ப இந்த 72 கூட்டத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது ஒரு உம்மத்து தான் சொர்க்கம் போகும், பாக்கி பேர் நரகம் போவாங்கன்னு சொல்லிவிட்டாங்களே.
அப்புறம் அவங்களுக்கு எப்படி சொர்க்கம் என்று கேட்டால், அந்த 73 கூட்டத்தார்களும் Allah வை தவிர வேற ஒரு இலாஹ் இருக்கிறான்னு யாரும் சொல்லை. ஆப்கா கியா கயால் है? ஃபைசலா है உலமாய் உம்மத். நீங்களும் விளங்கிறதுக்காக சொல்றோமா? அதாவதுமா Allah உடைய ஜாத்து சிஃபாத்து சம்பந்தப்பட்ட கொள்கையில அதுல சுன்னத் ஜமாத்துடைய கொள்கைக்கு முரணான பலவிதமான விளக்கங்கள் வச்சிருக்காங்க. உதாரணமா ஒரு கூட்டம் இருக்கு, 72 பேருடைய வித்தியாசம், ஒவ்வொன்னுல எத்தனையோ கிளை இருக்கு. இப்ப உதாரணமாக இப்ப நாம சற்று முன்பாக சொன்னோம், சாலிஹான நற்செயல்கள் ஈமானுடைய ஒரு பகுதி அல்ல. அதனால சாலிஹான நல்ல அமல்களை விட்டுவிட்டா ஒரு மனுஷன் காஃபிரா போக மாட்டான், அவன் ஈமான் ஜாயில் ஆகாது, ஈமான் அவனை விட்டு நீங்கி போகாது. ஈமானுங்கிறது தஸ்தீக்கும் பில் கல்புக்கு சொல்றது, அது அவனை விட்டு போகாது. இது நம்மளுடைய சுன்னத் ஜமாத்துடைய கொள்கை. முஃதஸிலா போன்ற பிரிவார்களுடைய கொள்கை என்ன? எப்போ ஒரு மனுஷன் ஈமான் கொண்டு சாலியான அமல் செய்ய இல்லை அவன் காஃபிர் தான். ஏன்னா ஆமால சாலியாகவும் ஈமானுடைய ஒரு பகுதி தான். அப்ப ஈமான ஒரு பகுதி அவன் எப்போ விட்டு விட்டானோ அவன் காஃபிரா போயிடுறான் என்று கொள்கை சொல்றான். ஒரு சின்ன வித்தியாசத்தை உங்களுக்கு காமிக்க. அப்போ கொள்கையினால அகீதாவுல 73 கூட்டமா பிரிஞ்சு 72 கூட்டத்தார்கள் சுன்னத்து ஜமாத்துடைய கொள்கைக்கு மாற்றமான கொள்கை வச்சிருக்கிறதுனால அவர்கள் ஜினா செய்யாம, ஃபனா செய்யாம, சாராயம் குடிக்காம, வட்டி வாங்காம எவ்வளவு தக்குவாதாரியா இருந்தாலும் அகீதாவில் அவர்கள் செய்த அந்த பாவத்திற்காகவும் நரகத்தில் செல்வார்கள். என்றாலும் சன்மார்க்க மேதைகளுடைய முடிவு காபிர்களை போல நீடூழி நரகிலே இருக்க மாட்டார்கள். காரணம் என்ன? அப்படிப்பட்ட பாவிகளையும் அந்த 72 கூட்டத்தார்களையும் மறுபடி சோனபதி கொண்டு சேர்ப்பது அதுல என்ன இருக்குன்னு கேட்டா அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் ஒப்புக்கொண்டு இருக்கு. அவர்களுடைய அகீதா வந்து Allah வை தவிர வேற தெய்வம் இல்லைங்கிற அகீதா இருக்கு, அந்த தஸ்தீக் இருக்கு அவர்களுக்கு. அதனாலதான் பொதுவாக ஏவல் விலக்கலை விட்டதுனால ஒரு மனுஷன் காஃபிரா போக மாட்டான், நிராகரிச்சா காஃபிரா போயிடும். அது மார்க்கத்தில். தொழுகை ஒரு மனுஷன் ஃபர்து இல்லைன்னு சொன்னா காஃபிரா போயிடும். சாராயம் குடிக்கிறது ஹலால் தான் சொன்னா காஃபிரா போயிடும். ஹராமே ஹலால்னா காஃபிரா போடுவான், ஹலால ஹராம்ன்றாலும் காஃபிரா போடுவான். Allah ஏவுன காரியங்கள் கடமை இல்லைன்னு சொன்னான், இதெல்லாம் என் பேர்ல ஃபர்து இல்லைன்னு சொன்னான், Allah வுடைய ஏவல்களை நிராகரிச்சா குஃப்ர் வருது. அகீதாவுடைய ஃபாசிக்குகள் Allah வுடைய ஜாத்து சிபாத்து சம்பந்தப்பட்ட கொள்கையில அவர்கள் சுன்னத்து ஜமாத்துக்கு முரணான கொள்கையுடையவர்களாக இருக்கிறதுனால அவர்களும் நரகிலே பிரவேசிப்பார்கள். கொல்லுஹும் எதுகுதுன ஃபின்னார் என்றார் இல்லா உம்மத்தும் வாஹிதா. அது சங்கை மிக்க சட்ட மேதைகள் சர்ச்சை செய்யும் பொழுது முடிவு என்ன செஞ்சிட்டாங்க? அவர்களுக்கு காபிர்களை போன்ற நீடூழி நரகம் இல்லை. ஏன் காபிர்களை போன்ற நீடூழி நரகம் இருந்தால் அவர்கள் சொன்ன திருக்கலிமாவுக்கு அந்தஸ்து இல்லாம போயிடும். ஹக்கு ஜல்லஷானஹு தஆலாவும் அவனுடைய ரசூலும் கலிமாவுக்குள்ள அந்தஸ்து என்ன வச்சிருக்கிறாங்க? சுவனபதி நிச்சயமாக அவர்களுக்கு இருக்கு. இது மார்க்க தீர்ப்பு.
क्योंकि ये लोग रिकॉर्ड कर रहे हैं, अगर गलत आया तो भी आप इशारा कर आप क्या है। அன்பர்களை இதுவரைக்கும் என்ன ஃபாலோ பண்ணி வரீங்களா? கவனமா கேட்டுங்க. அப்புறம் நான் கேட்பேன், நீங்க ஒண்ணு கிடக்க ஒண்ணு உழப்பக்கூடாது. நீங்க வெளியில சொல்லும் போது அதுல கலீஃபாக்கள் மௌலானா அப்துல் சமது சாஹிப் அவர்கள் தலைகீழ கூட சமயத்தில் சொல்லிவிட்டார். ஹக்கீம் ஃபைஸ் கொஞ்சம் உஷாரா இருக்கிறார். கியாம நாளையில ஒரு தண்டனை இருக்கு, அதை நான் சொல்லிவிடுறேன். ஹவுதுல் கௌசருங்கிற தடாகத்துல, ஹவுதுல் கௌசர் தடாகத்துல இருலோக ரட்சகர் தங்களுடைய உம்மத்துக்கு தண்ணீர் புகட்டுவார்கள். அது சமயம் மலாய்க்குமார்கள் வந்து சிலரை கழுத்தா கொடுத்து துரத்துவாங்க. அப்ப கருணை நபி அவர்கள் சொல்றாங்க, நான் அந்த மலக்குகள்ட்ட சொல்லுவேன், என்னுடைய உம்மத்தை நீங்க துரத்தாதீங்க, என்னுடைய உம்மத்தை விரட்டாதீங்கன்னு சொல்லு. அப்ப மலாய்க்குமார்கள் சொல்றாங்க, இவர்கள் உங்களுடைய உம்மத்தினர்களாக இருந்தாலும் நபியே, இவர்கள் உங்களுடைய மார்க்கத்தை தலைகீழ புரட்டியவர்கள். கது பத்தலு பாதக யா ரசூலுல்லாஹ், நபிய ஹபீபே தாங்க கொண்டு வந்த தீனை பெரட்டியவர்கள், அதாவது உங்களுடைய தீனை அறவே மாத்தியவர்கள், தீனை மாத்தி விட்டாங்க இவர்கள். அதனால அந்த கொடிய குற்றத்தை செய்தவர்கள் என்று நாயகத்துக்கு சொல்லுவாங்களாம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதை கேள்விப்பட்டு நான் சுஹக்கன் சுஹக்கன் அப்படின்னா நீங்க தூரமா இருங்க தூரமா இருங்கன்னு நானும் சொல்லிவிடுவேங்கிறாங்க. அப்ப நல்லா தெரியுது, இரத்தம் சிந்தி இந்த நந்தவனத்தை வளர்த்த பாதுகாத்த நம்ம இடத்துல ஒப்படைத்த நபி அவர்கள், அவர்களுடைய தீனை நாம் தலைகளை புரட்டி இருந்தா கட்டாயமாக நாயகமே வெறுத்துருவாங்கிறது அந்த ஹதீஸை கொண்டு தெரியும். Allah நம்மளை பாதுகாப்பான். நம்மளை அறியாம அப்படி ஏதாகிலும் மார்க்கத்துக்கு விரோதம் நாம் பேசினா Allah நம்மளை சீர்திருத்தி நேரான வழி Allah காட்டி அருள் புரிவாங்க. இருந்தாலும் அந்த அச்சம் கல்புல இருக்கும். ரொம்ப மகான்கள் பேச பயந்துருக்கிறான். ஏன்னா என்னுடைய பயான கேட்டு யாராச்சும் வழிகட்டு போனா என்ன செய்யுது? சில மகான்கள் கிதாபுகள் எழுதி திரும்ப கிழிச்சு விட்டாங்க. இதுல ஏதாகிலும் சன்மார்க்கத்துக்கு விரோதமா இருந்து என் நேரான பாதைக்கு மாத்தமாய் வாசங்கள் இருந்து நான் மாட்டிக்கிட்டா என்ன செய்யுது? இப்படி எல்லாம் அச்சப்பட்டிருக்கிறான். இப்போ நாம மேடையில இருந்தா சும்மா சரமாரியா நம்ம வாயில வந்ததெல்லாம் தீனு தாண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஹாசில கலாம் அது ஒரு பக்கம் இருக்கு, ஒரு எச்சரிக்கை அசல் செஞ்சுட்டு.